குறையொன்றுமில்லை. இது ஒரு குடும்ப கதை. ஆட்டோ ஆட்டோ, வேளச்சேரி வாரியாப்பா? கைக்கொள்ளா பொருட்களுடன் வசந்தாவும் ராகவனும் கேட்க மறுபேதும் சொல்லாமல் மூர்த்தி கிளம்ப தயாரானான். எப்படியோ கடனை உடனே வாங்கி நம்ம பேத்திக்கு செய்ய வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு, நிம்மதி பெருமூச்சு விட்டார் ராகவன். ஆமாங்க, நம்ம பொண்ணு மாலா ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல. ஏன்பா தகுதிக்கு மீறி செலவு பண்ணீங்கன்னு வேற செல்லமாக கோச்சுப்பா. அட போடி, நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நம்ம மாப்பிள்ளை வீட்லேயும் நாம் நல்லா செய்வோம்னு எதிர்பார்ப்பாங்க. நாளைக்கு நம்ம பேத்திக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக நடக்கணும். நான் மனசார வேண்டிக்கிறேன். ஆட்டோ வேளச்சேரியை நெருங்கியது. அப்படியே பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ரைட்டில் திரும்பி நேராக போப்பா. அதோ பச்சை கலர் கேட்டு இருக்கு பாரு, அங்கே தான். இங்கே தான்ப்பா, நிறுத்திக்க. ஆட்டோ நிற்க வசந்தாவும் ராகவனும் இறங்கினர். மீட்டரை பார்த்து பணத்தை பெற்றுக்கொண்ட மூர்த்தி வண்டியை திருப்பினான். அவன் மனம் முழுக்க வாயும் வயிறுமாக இருக்கும் அவன் மனைவி ராதாவே இருந்தாள். திருமணமாகி 15 வருஷம் கழிச்சு ராதா கர்ப்பமானது மூர்த்திக்கு தலைகால் புரியவில்லை. மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடினான். அதிலும் கார்ப்பரேஷன் ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் பார்த்த டாக்டர் ரெட்டை குழந்தை அப்படின்னு சொன்னதும் பூரித்து விட்டான். இத்தனை நாள் நாம் ஒன்றுமே சேர்த்து வைக்கலையே, இனிமேல் கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும் ராதா என்று தினம் தினம் கனவு கண்டான். 9ஆம் மாதம் செக்கப்புக்கு போனபோது டாக்டர் மூர்த்தியை அழைத்து, டெலிவரி கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, ஆனால் ஏதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போடுறது நல்லது என்றார். தனியார் ஆஸ்பத்திரினா செலவு அதிகமாகுமே, அவ்வளவு பணத்துக்கு எங்கே போகிறது? மூர்த்தியின் வாடிய முகத்தை கண்ட ராதா, கவலைப்படாதீங்கங்க, நம்ம கும்பிடுற சாமி நம்மளை கைவிட மாட்டார், ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்வார் என்று ஆறுதல் கூறினாள். ஒரு வாரம் இப்படியே உருண்டோடி விட்டது. ராதா மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். என்னங்க, எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது, அசையக்கூட முடியலங்க, அவ்வளவா என்னால் நடக்கக்கூட கஷ்டமாக இருக்குது. உடனே கிளம்புமா, டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வந்துடலாம். பரபரத்தான் மூர்த்தி. Sulaiman nursing home. Sir, குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் சற்று குறைவாக போகுது, சிசேரியன் பண்ணிடணும், இதில் ஒரு கையெழுத்து போடுறீங்களா என்று ஒரு ஃபார்மை நீட்டினார். கை நடுங்கியபடியே கையெழுத்து போட்டான் மூர்த்தி. டாக்டர் சென்ற சிறிது நேரத்தில் நர்ஸ் வந்து, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ரிசப்ஷனுக்கு 15,000 ரூபாய் கட்டிடுங்க என்றாள். ராதா கவலையோடு மூர்த்தியை ஏறிட்டாள். கவலைப்படாத ராதா, நான் எப்படியும் பணத்தை தயார் பண்ணிடுவேன். நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நீ தூங்கு என்று கிளம்பியவன் இதோ வேளச்சேரி சவாரி முடிந்து திரும்பினான். எதேச்சையாக பின்னால் திரும்பிய போது சீட்டில் ஒரு கவர் இருந்தது. வண்டியை நிறுத்திவிட்டு பார்த்தான். 3 பவுன் தங்கச்சங்கிலி. அடடா, கீழே இறங்குற அவசரத்தில் விட்டுட்டு போயிட்டாங்களே. வண்டியை உடனே திருப்பினான்.
ராகவனும் வசந்தாவும் கவலைப்பட்டார்கள். அங்கே வர்ற வழியில் விட்டுட்டோமா, இல்லை கடையிலேயே மிஸ் பண்ணிட்டோமா என்று தவித்து கொண்டிருக்க, சார் சார் நிமிர்ந்து பார்த்த ராகவன் வாசலில் மூர்த்தியை கண்டதும், என்னப்பா விஷயம், அதான் காசு கொடுத்துட்டோமே என்றார். சார், இதை என் வண்டியிலேயே விட்டுட்டு வந்துட்டீங்களே. வசந்தாவுக்கு விழி ஓரத்தில் ஈரம் கசிந்தது. தம்பி, நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, உங்கள் பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும். நாங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கினதை தொலைச்சிட்டோமேன்னு தவியாக தவிச்சு போயிட்டோம் ஐயா. எங்கள் வயிற்றுல பாலை வாத்திங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி என்று மனம் நிறைய வாழ்த்தினாள். வாப்பா வா, ஒரு வாய் காப்பி சாப்பிட்டு போ என்று கனிவுடன் உபசரித்தார் ராகவன். வேண்டாம் சார், என் மனைவியை பிரசவத்துக்கு சேர்த்துருக்கேன். நாளைக்கு சிசேரியன், ரெட்டை குழந்தைங்க சார். நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்போ நான் கிளம்புறேன் சார். தம்பி, உன்னோட பண கஷ்டத்துலேயும் எங்கள் பொருளை பத்திரமா எங்ககிட்ட சேர்த்துருக்கியப்பா. உன் தங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்பா. இந்தா 1000 ரூபாய் வச்சுக்கோ, எங்களால் முடிஞ்சது. உனக்கு ஒரு உதவியாக இருக்கும்ல. சார், நான் இதை வாங்கினா உங்கள் பொருளை திருப்பி கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும் சார். வேணாம் சார், நான் வரேன் சார். சோர்வாக ஆட்டோவை ஓட்டிக்கொண்டு மருத்துவமனைக்கு வந்தான். வாசலில் விழாக்கோலம். டாக்டர்கள், நர்ஸ்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரியவரை மாலை போட்டு வணங்கி வரவேற்று கொண்டிருந்தனர். அவர் அப்துல்லா, இந்த மருத்துவமனை சீப் டாக்டரின் தந்தை. ஹஜ் யாத்திரை நிறைவு செய்த கையோடு நேராக தமது மகளது மருத்துவமனைக்கு வந்துள்ளார். உள்ளே வந்தவர், இன்று அட்மிட் ஆனவர்களுக்கும் இன்று குழந்தை பெற்றவர்களுக்கும் நாளை குழந்தை பெற இருப்பவர்களுக்கும் ஆகும் மருத்துவ செலவு மொத்தமும் இலவசம், அதை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார். எல்லோரும் தங்களது மகிழ்ச்சியை கரகோஷத்தால் காட்டினர். அதை கேட்ட மூர்த்தி அப்படியே மெய் சிலிர்த்து போனான். அவனது மனத்திரையில் ராகவன் வசந்தாவின் மனப்பூர்வமான வாழ்த்து தோன்றி மின்னி மறைந்தது.